Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபெராரி கார் முன்னாடி உட்காந்துட்டு மாதிரி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது சோஷியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே, அர்ஜுன், ஆரவ் அண்ட் மகிழ் திருமேனி, ஸோ இவங்க ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ நம்ம அர்ஜுன் அண்ட் ஏகே, மகிழ் திருமேனி, ஸோ இவங்க ஒன்றா இருக்க ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்ததே இல்லை சோஷியல் மீடியாவில். இன்னைக்கு காலையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஒரு பயங்கரமான ஹாப்பி ஆகிட்டாங்க கைஸ். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அசர்பைஜானில் அந்த ஃபைனல் ஷெட்யூல் அப்படின்றது பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா என்டையர் ஷூட்டிங்கே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒர்க் மட்டும் ஒரு 8 நாள் வந்து ஹைதராபாத்தில் வந்து எடுக்க போகிறாங்களாமா. அது வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்த உடனே அந்த ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்புறம் மற்ற தகவல் கிடச்சிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமே பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஒரு மேஜரான அப்டேட், படத்தோட ரிலீஸ் ஆன அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் சைடு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்குது இப்போ. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வார வாரம் நம்மளுக்கு படத்தோட அப்டேட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிட்டே வராங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் சரி, ஒரு வியாழக்கிழமையும் சரி. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு அப்டேட்டை கொடுத்துருந்தாங்க. படத்தோட தேர்ட் லுக்கு, அதே மாதிரி அந்த படத்தோட ஷூட்டிங் முடிச்சதுக்கான ஒரு மேஜரான அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க லைக்கா ப்ரொடக்ஷன். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு செமையான அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிறாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அது என்ன மாதிரி ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட அந்த போஸ்டரை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்களாமா. அதுக்கான ஒரு போஸ்டரை தான் வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அண்ட் படத்தோட ரிலீஸை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் இல்லைனா பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செகண்ட் வீக்கில் தான் அந்த அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10 அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது. பட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துருக்குது அக்டோபர் 31 தீபாவளி ரிலீஸ் ஆகணும் அப்படின்றது தான். ஃபைனலாக வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம அர்ஜுனோட போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you very much friends.